ஜப்பானிய கதை. இதை என்னுடைய தாய்க்கு நான் சொல்வது உண்டு. அவங்களுக்கு ரொம்ப உற்சாகமாகிடும் இந்த கதையை சொன்னேன்னா. கண்டிப்பாக நீங்களும் எல்லோருக்கும் சொல்லுங்கள். அதாவது ஒரு மீனவன் மீனை பிடித்து கொண்டு நகரத்துக்கு சென்று விற்று வந்தான். அப்போ அங்கே இருக்கப்பவர்கள்லாம் சொன்னார்கள், இல்லை நீ பிடிச்சிட்டு வர மீன்களுக்கெல்லாம் சுவையே இல்லை, நல்லாவே இல்லையே, எங்களுக்கு ஒன்றும் பிடிக்கல, உன்னுடைய சப்ளையே வேண்டாம் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்போ அவன் யோசிச்சான், நம்மளும் மற்றவர்களை ப போல் வலை வீசி பிடிச்சி கொண்டு வரோம், அப்புறம் என்ன அது வந்து ஒரு ஒரு பெரிய க அவங்கெல்லாம் லைவ் அனிமல்ஸ், லைவ் இதுக்கெல்லாம் போடுற மாதிரி லைவ் ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்கும். அப்போ கண்ணாடி பேழையிலே போட்டு தான் அவன் எடுத்துன்னு வந்து சப்ளை பண்ணுறான். அப்போ அவன் யோசித்தான், தன்னுடைய அந்த மீன்களை பிடித்து அந்த கண்ணாடி பேழையிலே உயிரோடு போடும் பொழுது ஒரு குட்டி திமிங்கலம் சின்னது அதையும் கொண்டு வந்து அந்த இதில் போட்டான். அந்த மீனை இப்போ உயிரோடு உள்ள மீன்களை பிடித்து கொண்டு வருகின்றானே அதில் போட்டுட்டான். மீன்கள் பேசாமல் தான் போயின்னு இருந்தது. எப்போ இந்த திமிங்கலத்துடைய மீன் குஞ்சு சின்னது அது வந்தால் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஷார்க்கோட அந்த குட்டி அது ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிகிட்டே இருக்குது. அந்த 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 பேழையிலே அந்த மீன் தொட்டியில் அது பாட்டுக்கு ஸ்விம் பண்ணி அப்படியே ஃபாஸ்ட்டாக போயின்னு இருக்கு. அப்போ அதில் இருக்கின்ற சாதாரண மீன்கள் எல்லாம் அச்சம் அடைந்து ஃபாஸ்ட்டாக ஓட ஆரம்பிச்சு அங்கேயும் இங்கேயுமாக. அந்த மீன்களை கொண்டு அவன் அதே சப்ளை இந்த சப்ளை பண்ணுற அதே இடத்துக்கு கொண்டு போய் மார்க்கெட்டுக்கு விற்றான். இல்லை இன்றைக்கி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நீங்கள் விற்று பாருங்கள், உங்களுக்கு கஸ்டமர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னெலாம் சொல்லி. அடுத்த நாள் அவனுக்கு ரொம்ப நல்ல ஃபீட்பேக் வந்தது, மீன்கள் சுவையாக இருந்ததுன்னு. என்ன தெரியுமா அன்பர்களே, இதில் தான் வாழ்க்கையின் ரகசியம் இருக்குது. சாதாரணமாக நம்ம நம்மளுடைய வாழ்க்கை மொனாட்டனஸாக வாழும்போது விருவித ஒரு விதமான பெரிய நல்ல உணர்வோ ஒரு உற்சாகமோ இருப்பதில்லை. அதில் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் வரும் பொழுது நாம் நம்மையே தயாராக்கி கொண்டு அந்த மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு நம்ம விழைகின்றோம். இந்த மீன்கள் எங்கே தன்னுடைய உயிர் போயிடுமோன்றதுக்காக வேக வேகமாக அது ஓடும் பொழுது அதனுடைய புத்துணர்ச்சியோடு அதனுடைய வாழ்க்கை இருந்தது. அதே போல தான் நம்மளுடைய வாழ்க்கையும். நம்ம சாதாரணமாக போயின்னு இருக்கு, ஆமாம், ஏதான ஒரு கஷ்டம் வந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு நன்மை வந்தாலுமே அது நம்மளுடைய நன்மைக்காக என்று நினைத்து நம்ம இன்னும் உற்சாகத்தோடு வாழ வேண்டாம். எப்போ பார்த்தாலும் டொசைலாக ஏதோ எழுந்தேன், சமைக்கிறேன், சாப்பிட்டேன், தூங்கினேன், ஏதோ எழுந்தேன், பேப்பர் படித்தேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட வாக்கிங் போயிட்டு வந்தேன். ஆண்களோ பெண்களோ சலிப்போடு வாழாதீர்கள். நமக்கு இந்த மாதிரி ஒரு குட்டி திமிங்கலம் வேண்டித்தான் இருக்குது நம்ம இன்னும் உற்சாகப்படுத்துவதற்கு. அந்த திமிங்கல குட்டி எதுவாக வேணாமல் இருக்கலாம், பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நாம் உற்சாகமாக உற்சாகமாக வாழத்தான் வேண்டும்.